வணக்கம் நண்பர்களே, இன்று நாம் பேசப்போகும் வரலாற்று நாயகன் தமிழர்களின் நெஞ்சில் என்றும் நிலைக்கும் அஞ்சாத வீரன் வீரபாண்டிய கட்டபொம்மன். இவர்தான் பிரிட்டிஷ் ஆட்சிக்கு எதிராக தைரியமாக குரல் கொடுத்த முதல் இந்திய அரசன். இந்த வீடியோவில் அவரின் வாழ்க்கை, போராட்டம், தியாகம் அனைத்தையும் ஆழமாக பார்ப்போம். வீடியோவை கடைசி வரை பாருங்கள். இந்த கதையில் ஒவ்வொரு நிமிஷமும் உங்களை பெருமைப்பட வைக்கும். தோற்றம் மற்றும் சிறுவயது. வீரபாண்டிய கட்டபொம்மன் ஆயிரத்தி எழுநூற்று அறுபதாம் ஆண்டில் தமிழ்நாட்டின் பாஞ்சாலங்குறிச்சி என்ற சிறிய அரசாட்சியில் பிறந்தார். அவரின் தந்தை அதியமான் கட்டபொம்மன் அந்த அரசின் தலைவன். சிறுவயதிலேயே கட்டபொம்மனுக்கு வீரம், நேர்மை, தன்னம்பிக்கை போன்ற பண்புகள் உருவாகின. அவருக்கு கட்டபொம்மன் என்ற பெயர் ஒரு பெரிய தாழாட்டுக் கம்பியை அடித்து போரில் சத்தம் எழுப்பியதற்காக வந்தது என கூறப்படுகிறது. அரசனாக ஆன கட்டபொம்மன். அவரது தந்தை இறந்த பின் ஆயிரத்தி எழுநூற்று தொன்னூறாம் ஆண்டு கட்டபொம்மன் பாஞ்சாலங்குறிச்சியின் அரசனாக ஆனார். அப்போது இந்தியாவின் தெற்கு பகுதிகள் அனைத்தும் இங்கிலாந்து கிழக்கிந்திய கம்பெனியின் கட்டுப்பாட்டில் இருந்தது. ஆனால் கட்டபொம்மன் என் நிலம், என் மக்கள், என் பொறுப்பு என்ற நம்பிக்கையில் தன் ஆட்சியை நியாயமாக நடத்தினார். அவர் மக்களிடம் வரி குறைத்து, விவசாயிகளுக்கு உதவி செய்து, நீதியை மதித்த அரசராக இருந்தார். வரி மோதல், பிரிட்டிஷ் எதிர்ப்பு. பிரிட்டிஷ் அதிகாரி ஜாக்சன் தன் ஆதிக்கத்தை காட்ட பாஞ்சாலங்குறிச்சி அரசிடம் அதிக வரி கேட்டார். ஆனால் கட்டபொம்மன் சொன்னார், நாங்கள் சுதந்திரமான மக்கள், நாங்கள் அடிமைகள் அல்ல, நாங்கள் நியாயமான வரி தருவோம், ஆனால் அநியாயமான வரி தர மாட்டோம். இந்த வார்த்தைகள் ஜாக்சனுக்கு எரிச்சலை ஏற்படுத்தியது. அதன் பிறகு பிரிட்டிஷ் அதிகாரிகள் அவரை பிடிக்க திட்டமிட்டனர். மோதல் நிகழ்ச்சிகள். ஒன்று. முதல் நிலை மோதல்கள். கதைசார். வரி வசூலாளர்கள் மற்றும் பிரிட்டிஷ் அதிகாரிகளுடன் சிறு மோதல்கள், துப்பாக்கிச் சண்டைகள், சில நேரங்களில் கட்டபொம்மன் சம்பவங்களில் வெற்றி பெற்றார். இரண்டு. பாஞ்சாலங்குறிச்சி கோட்டுப் போரகம். கட்டபொம்மன் தலைமையில் உள்ள கோட்டை ஒரு முக்கிய தலைமருகு. பிரிட்டிஷ் படைகள் அதை அடக்கம் செய்ய முயன்றன. மூன்று. சதிகள் மற்றும் துரோகம். மக்கள் கூறும்படி உள்ளாட்சி போட்டியாளர்கள் மற்றும் சில நேரங்களில் உள்ளூர் எதிரி வாரியர்களின் சதிகள் காரணமாக கட்டபொம்மன் பிடிக்கப்படுவதற்கு வழிவகை ஏற்பட்டதெல்லாம் மக்கள் கதைகளாக சொல்லி வந்தனர். பொது புரிதலாக துரோகம் பற்றிய பரபரப்பான கதைகள் உள்ளன. நான்கு. பிடிபட்டு தண்டனை. இறுதியில் பிரிட்டிஷ் ஆணையால் பிடிக்கப்பட்டு தண்டிக்கப்பட்டது என்ற செய்தி மக்கள் வரலாற்றிலும் பரவியது. அவர் போரினால் மக்கள் என்ன இழந்தனர், என்ன கிடைத்தன என்பதையும் பார்வை காட்டுகிறது.
இதன் பெரிய காரணங்கள்: அரசியல் அதிகாரத்தின் மறு அமைப்பு. பிரிட்டிஷ் நிர்வாகம் உள்ளூர் முறைமைகளை உடைத்து மையமயமாக்க முயன்றது. இது பாளையக்காரர்களின் அதிகாரத்தை குறைக்கிறதற்கு நேராக எதிர்ப்பு உண்டாக்கியது. பொருளாதார அழுத்தம். புதிய வரி கட்டமைப்புகள் மற்றும் அதிகமாக வசூலிக்கப்பட வேண்டிய அழுத்தம், நிலத்தொகை, வரித்தொகை, கட்டணங்கள் உள்ளூர் மக்களுக்கு நெருக்கடியாகிவிட்டது. மாபெரும் உள்ளக மரபு மற்றும் மரபியல் சொந்தம். பாளையக்காரர்கள் தங்கள் அதிகார மரபை இழக்கக்கூடாது என்று எண்ணினர். வரிகள் மட்டுமல்ல, மதிப்பும் ஆகியவை ஆணித்தடமாகும். ஒற்றுமையின் குறைவு. சில பாளையக்காரர்கள் ஒற்றுமையாக போராடவில்லை. இந்த பிரிவுகளை பிரித்தோங்கியதன் மூலம் பிரிட்டிஷ் எளிமையாக அதிருப்திகளை பயன்படுத்த முடிந்தது. விளைவுகள்: பாளையக்காரர் எதிர்ப்பு. கட்டபொம்மன் போன்ற போராளிகளின் எதிர்ப்பு பெரிய பாளையக்காரர் போர் என்ற தொடர்ச்சியான சண்டைகளாக உருவானது. இது பிரிட்டிஷ் காப்பு நடவடிக்கைகளை ஊக்குவித்து இறுதியில் பல பகுதிகளில் உள்ளூர் சுதந்திரங்களை முற்றிலும் அழிக்கும் வழி கொண்டது. நாட்டுப் பயன்களும் மற்றும் அரசியல் மாற்றங்களும். பிரிட்டிஷ் நிர்வாகம் அதிக கட்டுப்பாட்டை நிறுவியது. வரி வசூல் முறைமை மையம் மற்றும் நேர்த்தியாக மாற்றப்பட்டது. பல பாளையக்காரர்கள் நிலைத்தாராக தாழ்ந்து போனார்கள். கொள்ளை அளவில் சிறு அரசியல் எதிரொலி, பலருக்கும் கற்பனையான விடயம் என்று நிழல்படுத்தப்பட்டது. கலை, இலக்கியம் மற்றும் மக்கள் சங்கீதத்தில் பாதிப்பு. கட்டபொம்மன் மக்கள் மனதில் ஒரு தேசிய இடைநிலை வீரராக ஏற்றுக்கொள்ளப்பட்டார். கதைகள், பாடல்கள், நாடகங்கள், திரைக்கதைகள் மூலம் அவரது வீரத்தையும் எதிர்ப்பையும் கொண்டாடுகிறது. கட்டபொம்மன் மறைவல்ல மரபு. கட்டபொம்மன் ஒரு மரபு வீரர். வரிமோதலின் மூலம் உருவான எதிர்ப்பு அவரது மனிதநேயத்தையும் தன்னலமற்ற பின்னணியையும் மக்கள் மனதில் நீங்கா இடம் பெற்றது. அவர் மற்ற பாளையக்காரர் போர் என்பதன் ஆரம்ப முத்திரையாக கருதப்படுகிறார். பிரிட்டிஷ் ஆட்சிக்கு எதிரான உள்ளூர் எதிர்ப்பின் பிரதிநிதி என்றார். இன்று அவர் பெயர் ஞானச் சொல்லாக தலைமையை தாக்கும் திடீரென எதிர்ப்பு என்று நினைவூட்டுகிறது. குறிப்பாக தமிழ்நாட்டு மக்கள் கலைப்பணிகளில், நூல்களில், திரைப்படங்களிலும். மானியம் பேச்சுவார்த்தை மற்றும் சண்டையின் தொடக்கம். ஆயிரத்தி எழுநூற்று தொன்னூற்றி எட்டில் ஜாக்சன் கட்டபொம்மனை திருநெல்வேலிக்கு அழைத்தார். அவர் அங்கு சென்றபோது ஜாக்சன் அவமதித்து கைது செய்ய முயன்றார். ஆனால் கட்டபொம்மன் தன்னுடைய தம்பியுடன் தைரியமாக போராடி தப்பிச்சார். அந்த நிமிஷம் முதல் பிரிட்டிஷ் ஆட்சிக்கு எதிரான போராட்டம் தீவிரமடைந்தது. பாஞ்சாலங்குறிச்சி போர். பிரிட்டிஷ் படைகள் பாஞ்சாலங்குறிச்சியை முற்றுகையிட்டன. கட்டபொம்மன் தன் வீரர்களுடன் கூடி எதிரிகளை எதிர்கொண்டார். போரில் குண்டுகள், வில்லுகள், கத்திகள் இருபுறமும் கொந்தளித்தன. ஒரு கட்டத்தில் பாஞ்சாலங்குறிச்சி எரிந்தது. ஆனால் கட்டபொம்மனின் மனம் எரியவில்லை. அவர் சொன்னார், நான் உயிருடன் இருக்கும் வரை தமிழ் மண்ணில் அடிமை உருவாகாது. மறைவு மற்றும் பிடிப்பு. பாஞ்சாலங்குறிச்சி வீழ்ந்ததும் கட்டபொம்மன் வனத்தில் தஞ்சமடைந்தார். பிரிட்டிஷ் அவரை தேடினர். இறுதியில் காயத்தாறு மலை பகுதியில் அவர் பிடிக்கப்பட்டார். அவரை தஞ்சாவூர் கோட்டைக்கு அழைத்து சென்று நீதிமன்றம் என்கிற பெயரில் ஒரு போலி விசாரணை நடந்தது. இறுதி தீர்ப்பு.
கட்டபொம்மன் தைரியமாக நீதிமன்றத்தில் நின்றார். அவர் சொன்னார், என் மரணம் என் நாட்டுக்காக, அதில் நான் பெருமைப்படுகிறேன். அதைக் கேட்ட பிரிட்டிஷ் அதிகாரிகளும் சிலர் அவரை மதித்தனர். ஆயிரத்து எழுநூற்று தொன்னூற்று ஒன்பது அக்டோபர் பதினாறாம் தேதி வீரபாண்டிய கட்டபொம்மன் கயிற்றில் தூக்கிலிடப்பட்டார். நெஞ்சில் நிலைத்த வீரன். அவர் இறந்த பின்பும் அவரது வீரமும் தைரியமும் மக்களின் இதயத்தில் வாழ்ந்தது. கட்டபொம்மன் ஒருவரல்லை, அவர் ஒரு சிந்தனை, அவர் ஒரு மனநிலை. அவர் சொன்னது போல இந்த மண்ணில் சுதந்திரம் மறையாது. இன்று நாம் சுதந்திரமாக வாழ்கிறோம் என்றால் அதற்கு காரணம் கட்டபொம்மன் போன்ற வீரர்களின் தியாகம்தான். அவரின் வாழ்க்கை நம்மை நினைவூட்டுகிறது, நியாயத்துக்காக போராடுவது எந்த காலத்திலும் வீணாகாது. நண்பர்களே, இந்த வீடியோ பிடித்திருந்தால் லைக் செய்யுங்கள், உங்கள் கருத்தை கமெண்டில் சொல்லுங்கள். இன்னும் இப்படியான வரலாற்று வீடியோக்கள் பார்க்க சப்ஸ்கிரைப் பண்ண மறந்துடாதீங்க.